ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலாவும் சோழனும் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்துடணும் அப்படின்னும் வாழ்ந்துட மாட்டாங்களா அப்படிங்கிற ஏக்கமும் ஒட்டுமொத்த சோழனோட குடும்பத்துக்கும் இருக்க தான் செய்யுது. நிலா அதை கொஞ்சம் கூட சட்டை பண்ணுறதே இல்லை. பொதுவாக அவங்க யாரும் எதையும் நிலா கிட்ட கேட்கவே மாட்டாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேரன் கேட்டார், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டப்போ கூட அவங்க ஈஸியாக பதில் சொல்லிட்டாங்க. எனக்கு எப்படி இந்த கல்யாணம் பிடிக்காத கல்யாணமோ அதே மாதிரி தான் சோழனுக்கும் பிடிக்காத கல்யாணம். இதுல இருந்து அவரை வெளியே கொண்டு வர வேண்டாமா, அவருக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைய வேண்டாமா, இதில் எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே விருப்பம் தான், டிவோர்ஸ் சந்தோஷமாக நான் வாங்கிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனாங்க. அங்கே அவங்க கன்வின்ஸ் பண்ணது இதெல்லாம் பேசும்போது பயங்கர கடுப்பானாங்க நிலா. இல்லை ஸ்ட்ராங்காகவே எனக்கு விவாகரத்து வேணும், நாங்கள் இதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருந்திருந்தால் நாங்கள் ஏன் இங்கே வரப்போகிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. இப்போது அவங்க ஒரு சின்னதாக காஃபி ஷாப்பில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது அவங்க கேட்குறாங்க, அவங்க என்ன அவ்வளோ கன்வின்ஸ் பண்ணுறாங்க, பேசாமல் அவங்க சொன்ன மாதிரி நம்ம ஏன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக கொஞ்ச நாள் வாழ்ந்து பார்க்கக்கூடாது, எப்படி நமக்கு ஒத்து போகாதுன்னு சொல்லி நாமளாக முடிவு பண்ணணும். இந்த கல்யாணம் எந்த சூழ்நிலையில வேணால் நடந்திருக்கட்டும், ஆனால் நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வெறுக்கலை இல்லை, உங்களை எனக்கு பிடிக்கும், என்னையும் உங்களுக்கு பிடிக்கும், நம்ம ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட இன்னும் தெரியாது. இது நெஜ கல்யாணமாகவே இருந்துட்டு போகுது, நம்ம வாழ்ந்து பார்க்காமையே எப்படி நம்ம ரெண்டு பேருக்கும் ஒத்து வரலன்னு சொல்லலாம், பேசாமல் வாழ்ந்து பார்த்துருவோமாங்க அப்படின்னு கேட்குறாரு. நிலாவுக்கு கோவம் வந்துடுது. அதையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சோழன் ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறாரு. இல்லைங்க அவங்க அவ்வளோ கன்வின்ஸ் பண்ணாங்க, வாழ்ந்து பார்க்காமே எப்படி தெரியும் ஒத்து வரலன்னு அப்படின்னு கேட்டாங்க, அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் வேண்டாம் கிளம்பலாமா அப்படின்னு நிலா அங்கே எந்த பதிலும் சொல்லாமல் அவங்க பாட்டு கிளம்பி போயிடுறாங்க. இவ என்ன எவ்வளோ ஓப்பனாக கேட்டாலும் ஈஸியாக பதில் சொல்லி அதுலேருந்து கலண்டுக்க தான் பார்க்குறா. ஒருவேளை நம்ம கிட்ட ஏதாவது மூஞ்சி காமிச்சா டிவோர்ஸ் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுவோம் அப்படின்றதுக்காக கோவப்படாத மாதிரி நடிக்கிறாளோ அப்படின்னு சோழன் உள்ளுக்குள்ளே யோசிச்சுட்டே போயிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் தான் நம்ம சோழனுக்கு ஒரு விஷயமே ஞாபகத்துக்கு வருது. நிலாவோட அந்த ஐடி ப்ரூஃப் பார்த்தாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப நாள் பார்க்காம இருந்தாங்க, இப்போ பார்த்ததுனால நிலாவோட பர்த்டே நாளைக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. பயங்கர ஹாப்பியாக இருக்காரு. எப்படியாவது நிலாவை இம்ப்ரெஸ் பண்ணி அவங்க கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிடணும் அப்படின்னு சோழன் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே வாழ்ந்து பார்த்துடலாமான்னு கேட்டதே வந்து ஒரு ப்ரப்போசல் தான். பட் நிலா அதை பெருசாக ஒரு கன்சிடர் பண்ணுறதே இல்லை. ஒரு காமெடி பீஸ் மாதிரி, ஒரு வில்லன் அப்படி தான் பார்க்குறாங்க சோழன். ஆக்சுவலாக அவங்க வந்து அவசரம் கொடுக்கு, எல்லா இடத்துலையும் இடத்துக்கு தகுந்த மாதிரிலாம் நடந்துக்க தெரியாது அப்படின்லாம் சொல்லி சோழனை பற்றின அபிப்பிராயமே நிலாவுக்கு அதுதான். அதனால அவங்க பெருசாக அவங்க எடுத்துக்கிறதே இல்லை சோழன் பேசுகிற எதையுமே. இப்போ பார்த்தீங்கன்னா சோழன் நிலாவோட பர்த்டேவை பற்றி வீட்டில் எல்லார்கிட்டையுமே ஷேர் பண்ணி வைக்கிறாங்க. நிலா கிட்ட மட்டும் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோங்கிறத சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. நிலா சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு உள்ளே போனதுக்கப்புறம் அவங்களுக்கு நாளைக்கு நம்ம பர்த்டே ஆச்சே அப்படின்னு அவங்க வீட்டில் எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் யோசிச்சுட்டே அழுகுறாங்க. அவங்க அப்பா, அவங்க அண்ணன், அவங்க அம்மான்னு எந்த அளவுக்கு அவங்கள இந்த பர்த்டேவை கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லாஸ்ட் பர்த்டேக்கு நம்ம கூட எல்லாரும் இருந்தாங்க. இப்போது எல்லாரும் இருந்தால் கூட யாருக்கும் தெரியாதுல்ல, நம்ம போய் அவங்க கிட்ட பர்த்டேன்னு சொல்லவா முடியும்? வேண்டாம், இந்த மாதிரி ஒரு நிலைமையில நம்ம பர்த்டே செலிப்ரேட் பண்ணணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு நிலா வந்து லைட்டாக அழுகுறாங்க. ப்ளஸ் அப்படியே தூங்கவும் செய்கிறாங்க. இப்போது நம்ம சோழன் மற்ற எல்லாருக்கிட்டையும் நம்ம பிளான் பண்ணபடி நிலாவை பயங்கரமாக சர்ப்ரைஸ் பண்ணிடணும், அவ்வளோ சந்தோஷப்படுவாவ அப்படின்னு. இல்லை இதெல்லாம் தேவையா, நிலா கடுப்பாக போகுது அப்படின்னு சேரன் கேட்குறாரு. அண்ணே என்னன்னு நீ சும்மா கிரிஞ்சா பேசிட்டு இருக்க, ஆக்சுவலாக அது பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவங்க வீட்டிலலாம் பர்த்டேவை எப்படி செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க யோசிச்சு பாரு. கண்டிப்பாக நிலாவுக்கு நாளைக்கு பர்த்டேன்னு தெரியும், தெரிஞ்சதுனால அவங்க ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்க. பார்த்தலன்னு கோர்ட்லேருந்து வந்ததுலேருந்தே ரொம்ப டல்லாக இருந்துச்சு, நீ என்னமோ விவாகரத்து வாங்குறதுல ஏதோ பிரச்சனை போல இருக்கு, அதனால தான் அந்த பிள்ளை டல்லாக இருக்குன்னு நீங்கள் கூட என்கிட்ட சொன்னீங்க. அதுக்கப்புறம் தான் நான் கெஸ் பண்ணேன் அவங்க வீட்டில் எப்படியெல்லாம் பர்த்டே கொண்டாடி இருப்பாங்க, இந்த வருஷம் நம்ம தனியாக இருக்கோம் அப்படின்லாம் அந்த பிள்ளை வருத்தப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சேரன் இருந்துட்டு அது எப்படி தனியாக இருக்கிறோன்னு வருத்தப்படலாம், நம்மெல்லாம் இருக்கோம்ல, நம்ம அந்த பர்த்டேவை ஜமாயிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் நானும் சொல்கிறேன் அப்படின்ட்டு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் சோழனே பண்ணுறாரு. ஆனால் அவர்கிட்ட பணம் இல்லை. அண்ணே என்கிட்ட இருந்த பணத்தை ஒட்டுமொத்தமாக எடுத்துகிட்டு போய் அன்றைக்கி போலீஸ்க்கு கொடுக்கறதுக்கு கொடுத்துட்டேன்னு சொன்னீங்க, என்கிட்ட பணமே இல்லை, நீ இப்போ கொடுண்ணே, நான் என்னோட லைசன்ஸ் கிடச்சதுக்கப்புறம் வேலைக்கு போவேன்ல அப்போ கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா, என்ன நிலாவுக்கு பண்ணுறதுக்கெல்லாம் கணக்கு பார்க்க வேணாம் என்ன, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே நான் தான் பண்ணணும், நீ எனக்கு பணமாக கொடுத்தா போதும், மீதி எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டா எங்களுக்கெல்லாம் ஆசை இருக்காதா அப்படின்னு. உங்களுக்கு ஆசை இருந்தால் உங்கள் தங்கச்சிக்கு நீங்கள் தனியாக பண்ணிக்கோங்க, இந்த வருஷம் நான் தான் நிலாவை சர்ப்ரைஸ் பண்ணுவேன், நிலாவோட மனசில் இடம் பிடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு அது போதும்டா, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டாலே அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் என்ன இருக்குது சொல்லு அப்படின்னு சேரன் வந்து ஓகேன்னுறாரு. இப்போது சோழன் வந்து சேரன் கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு கிளம்புறாரு. பலூன்ஸு, கேக்கு அப்படி இப்படின்னு நல்ல பெரிய ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸு, சூப்பராக ஒரு பொக்கே வேற வாங்கியிருக்காரு. யாருக்குமே தெரியாமல் சர்ப்ரைஸாக ஒரு சாரீ வேற வாங்கியிருக்காரு. இது எல்லாமே வந்து பயங்கர சந்தோஷத்தை நிலாவுக்கு கொடுக்கும் அப்படின்னு சோழன் நம்புறாரு. அது போலவே நிலா நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது கதவை தட்டுறாங்க. ஏற்கனவே ஒரு முறை சோழன் உள்ளே வந்துட்டாருங்கிறதுனால கதவை லாக் பண்ணி வச்சிருக்காங்க நிலா, இனிமே யாரும் உள்ளே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நிலா வெளியே வரும்போது கொஞ்சம் பயப்படுறாங்க சோழனை பார்த்த உடனே. ஹாப்பி பர்த்டேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பயங்கரமாக சர்ப்ரைஸ் ஆகிடுறாங்க. எனக்கு பர்த்டேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நிலா கேட்குறாங்க. எங்க சர்டிஃபிகேட்டில் பார்த்தேங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓ ஓகே அப்படின்னு. அதுக்கப்புறமா வராங்க. வந்ததுக்கப்புறம் கேக்கு அந்த செட்டப்லாம் பார்த்துட்டு பயங்கரமாக சர்ப்ரைஸ் ஆகுறாங்க. என்னங்க உங்கள் வீட்டிலனா எவ்வளோ கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க, இங்கே வீடே அவ்வளோ பெருசு கிடையாது, உங்களோட ஹாலே இந்த வீடை விட பெருசாக இருக்கும், அதனால் நீங்கள் ஏதோ அந்த மாதிரி நினச்சிக்காதீங்க, பட் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஓரளவுக்கு எங்களுக்கு இதுதான் பெரிய கிராண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இது எனக்கு இவ்வளோ பெரிய விஷயமா தெரியுது தெரியுமா அப்படின்னு. நைட்டு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன், போன பர்த்டேக்கு என் அப்பா அம்மா அண்ணன் அண்ணின்னு எல்லாரும் அவ்வளோ ஜாலியாக இருந்தோம், என்னோடய பர்த்டேவை அவங்க அவ்வளோ அழகாக கொண்டாடினாங்க. ஆனால் இந்த வருஷம் அவங்கெல்லாம் என் கூட இல்லைன்னு நைட்டு கூட நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணே நான் சொன்னேன் இல்லைண்ணே கண்டிப்பாக நிலா வருத்தப்படும்னு அப்படின்றாங்க.
ஆமாடா, ஆமாப்பா, அவன் சொன்னான் அவங்க வீட்டில் எவ்வளோ அழகாக கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க, நம்ம இந்த வருஷம் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணி நிலாவை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு அவன் நினச்ச மாதிரியே பண்ணிட்டான்ப்பா, நீயும் அவ்வளோ சந்தோஷப்படுற அப்படின்றாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சோழனுக்கு நன்றி சொல்கிறாங்க நிலா. அதுக்கப்புறமா பொக்கே கொடுக்கறது, அவங்க அவங்களோட கிஃப்ட் கொடுக்கறது, கேக் சாப்பிட்றதுன்னு ஜாலியாக போயிட்டுருக்கு. வெளியே போய் பார்த்தா அவர், அதாவது நடேசன் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட கேக் கொடுக்க முடியல அப்படிங்கிறது. அவர் வேணா தெரிஞ்சுக்கிட்டு விஷ் பண்ணட்டும், அதுக்கு மேலே நம்மளாலாம் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. ஏன்னா அவர் மேலே கோவம் சேரனுக்கு. ஏற்கனவே நிலா விஷயத்துலையா இருக்கட்டும், மற்ற எல்லா விஷயத்துலையுமே தேவையில்லாமல் மூக்கு நுழைக்கிறது, தேவையில்லாமல் பேசுறதுன்னு இதே மாதிரி பண்ணிட்டு இருக்காருன்னு பல்லவனுக்கு அதுக்கு மேலே கோவம். இப்போ பார்த்தீங்கன்னா நிலா ரூம்குள்ளே போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் குளிச்சு முடிச்சுட்டு சாமி கும்பிடுறாங்க. அப்போ சேரன் வராரு. இன்னைக்கு உனக்கு ரொம்ப பிடிச்ச முட்டை தோசை செஞ்சுருக்கேன் அப்படின்னு. அண்ணே இல்லைண்ணே, நான் கோவிலுக்கு போகலான் இருக்கேன் அப்படின்னு. அதான் இங்கே சாமி கும்பிட்டுட்டே இல்லைப்பா, நீ சாப்பிட்டுட்டு போ, நான் உனக்கு லஞ்சுக்கு பிரியாணி செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தேங்க்ஸ்ண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு லீவ் போடலாம் இல்லைங்க, எங்கேயாவது வெளியில் போகலாம்ல நம்ம அப்படின்னு சொல்லி நம்ம சோழன் கேட்குறாரு. இல்லைங்க, போன சண்டே தானே எல்லாரும் வெளியில் போயிட்டு வந்தோம், வேண்டாம், இன்னொரு சண்டே வேணால் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரு சோழன். எப்போவுமே ஏதாவது ஒரு விஷயத்த நிலா வேண்டான்னு சொன்னால் சோழன் வந்து ஃபோர்ஸ் பண்ணுவார். இல்லைங்க நீங்கள் ஒரு வாட்டி யோசிச்சு பாருங்க அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பார். ஆனால் இப்போல்லாம் சோழன் நிலா கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னா அவங்க வேண்டான்னு சொன்னால் ஓகேங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுவே வந்து நிலாவுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. சோழன் கிட்ட இந்த சேஞ்சஸ் நல்லா இருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போவுமே அந்த விஷயத்த அவங்க உணர்ந்தாங்க. இப்போ நான் நேத்தே எனக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா, இல்லை முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னா உனக்காக புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருப்பேன். ஏன்னா நாங்கள் 4 பேருமே பர்த்டே அப்படின்னா என் தம்பிங்களுக்கு நான் பர்த்டேக்கு ஒரு புது ட்ரெஸ் வாங்கி தருவேன், அதுதான் எங்களோட பர்த்டே. ஆனால் உனக்கு அப்படி இல்லைல்லப்பா, கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு உனக்கு ஆசை இருந்திருக்கும் அப்படின்னு. இல்லைண்ணே, நான் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து இந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி நான் நடந்துக்க ஆரம்பிச்சிட்டேன், என்கிட்ட அந்த மாதிரி ஏதாவது ஆட்டிடியூட் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் எதுக்கு விடுங்க, அதெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. ஆனால் இன்னொரு விஷயம், நான் நிலாவுக்காக ஒரு புடவை, இது ஒரு ட்ரெஸ்ஸு, புது ட்ரெஸ் வாங்கி வச்சுருக்கேன், பட் மேடம் அதை போட்டுக்குவாங்களான்னு தெரியலையே அப்படின்றாரு. கொடுங்க, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, பர்த்டேக்காக வாங்கினது, ஏன் பர்த்டேக்கு தானே வாங்கினீங்க அப்படின்னு நிலா உரிமையாக கேட்குறதே சோழனுக்கு பிடிச்சிருக்கு. அது ரொம்ப க்யூட்டாகவும் இருக்குங்கிறது. இப்போது சோழன் வந்து அந்த ட்ரெஸ்ஸை கொடுக்குறாங்க. நிலா அவங்க பாட்டுக்கு உள்ளே போனால் அவ்வளோ அழகாக இருக்கும், அவங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு, பிடிச்ச கலர்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சாரி அந்த காஸ்டியூமே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்லா சூப்பராக இருக்குது, சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காரு சோழன் அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இப்போ அதை அழகாக சூப்பராக உடுத்திக்கிட்டு வெளியே வரும்போது எல்லாரோட கண்ணுக்குமே நிலா அவ்வளோ அழகாக தெரியுறாங்க அந்த சாரியில். அப்போது எங்க சாரி பிடிச்சிருக்கா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. ரொம்ப மெல்லமாக கேட்குறாரு. ரொம்ப பிடிச்சிருக்குங்க, இந்த கலரு எனக்கு இவ்வளோ சூட் ஆகும்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரியும், இந்த கலர் எனக்கு பிடிக்கும், ஆனால் இந்த கலரில் என்கிட்ட ட்ரெஸ் எல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நோட் பண்ணியிருக்கேங்க, இந்த கலர் உங்ககிட்ட இல்லைன்னு தான் இதை நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எல்லாருக்கும் ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா நமக்குள்ளே எல்லாம் thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு எங்கே யாருக்காவது பர்த்டேனா நீ தெரிஞ்சு இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டியா என்ன, அதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா எல்லாருமா உட்காந்து டிஃபன் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு சோழன் கேட்குறாரு, எங்க இன்னைக்கு நான் உங்களை ட்ராப் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க வேண்டாம், நான் பல்லவன் கூடவே போய்ப்பேன் அப்படின்னு சொல்லவும் சரி ஓகேங்க அப்படின்னுடுறாரு. என்னடா இது ஒரு வாட்டி சொன்னாலே புரிஞ்சுக்கிட்டு ஓகேன்னு சொல்கிறாரு அப்படின்னா நிலா திரும்பவும் அதில் சந்தோஷப்படுறாங்க. இப்போ பல்லவன் வந்து நிலா கூட போகும்போது, அண்ணி ஏற்கனவே அந்த வானத்தியோட ஆளுங்க நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணாங்க, அதனால இப்போவும் நம்ம தனியாக போகணுமா, பேசாமல் சோழனை கூட்டிகிட்டு போயிடலாமா அப்படின்றாங்க. அச்சோ ஆமாம் இல்லைடா நான் யோசிக்கவே இல்லை இதை, நான் கேட்டேன்னா அவர் கோவப்படுவார் அப்படின்னு. அதெல்லாம் கோவப்படாது, நீ கூப்பிட்டா வந்துடும் அண்ணி அப்படின்றாங்க. இல்லைடா எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நானும் வரட்டுமா நான் கூப்பிட்டு போட்டுமான்னு கேட்டப்போ நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், இப்போ அவர்கிட்ட நான் எப்படி கேட்குறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதானே உங்களுக்கு பிரச்சனை, ஒரு நிமிஷம் இருங்க இப்போ பாருங்க அப்படின்ட்டு சோழண்ணா அப்படின்னு கூப்பிட்றாங்க. சொல்லுடா பல்லவா அப்படின்ட்டு, எங்கள் ரெண்டு பேரும் ட்ராப் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது பயங்கர சந்தோஷம் அவருக்கு. ஆ ட்ராப் பண்ணலாமே அப்படின்ட்டு ஓடி வராரு. லைசன்ஸ் இல்லையே, கார் ஓட்ட முடியாதே அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு, 3 பேர் ஆட்டோவில் போகலாமா அப்படின்றாங்க. ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஆட்டோலாம் வேண்டாம் நான் கேப் புக் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம சோழன் பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச, அதாவது அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற அந்த ட்ராவல்ஸ்லேயே ஒரு கேப் புக் பண்ணுறாங்க. அவங்க வந்து இவங்க 3 பேரையும் பிக்கப் பண்ணுறாங்க. பல்லவனுக்கு இன்றைக்கி காலேஜ் லீவாக இருந்திருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு சோழன். அதுக்கப்புறம் பல்லவனை ட்ராப் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் அடுத்த ஸ்டாப், அடுத்த ரெண்டாவது ஸ்டாப் தான் போகணும் நிலா போயிட்டுருக்காங்க. அப்படி போகும்போது எங்க உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு, என்னது ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் கொடுத்த கிஃப்ட் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது அது என்னென்னு பார்த்தா கோல்டு ரிங்கு. ஆக்சுவலாக அது ரொம்ப க்யூட்டாக இருக்குது நிலாவுக்காகவே அப்படின்னு, மேட் ஃபார் you அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியும் போட்டுக்கிறாங்க நிலா. நானே போட்டு விடுறேன்னு சோழன் சொல்லும்போது பரவாயில்ல நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு வாங்கி போட்டுக்கிறாங்க. செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, பாருங்க வேணா இதை நான் கழட்டவே மாட்டேன், எனக்கு இது அவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் வந்துடுது. சோழன் வேறு பயங்கர ஹாப்பியாக இருக்காரு. நான் பிக்கப் பண்ணுறதுக்கு வர்றதா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க நான் வந்துப்பேன், என் ஃப்ரெண்டு கூட நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போக சொல்லிடுறாங்க. இப்போ நிலா ஆஃபீஸ்க்கு போனதுக்கப்புறம் அங்கே வந்து பயங்கர சர்ப்ரைஸ் பண்ணிடுறாங்க. அவங்க டாக்குமெண்ட்ஸ்லாம் அங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, அது மூலமாக அவங்களுக்கும் நிலா பர்த்டேன்னு தெரிஞ்சிருக்கு. அதனால அவங்களே எல்லாருமே பயங்கரமாக கொண்டாடுறாங்க. கேக் கட்டிங்கு, பலூன் அப்படி இப்படின்னு நல்லா சூப்பராக பண்ணுறாங்க. அவங்கயுமே வந்து அவங்கவுங்களால முடிஞ்ச ஒரு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அப்போது நம்ம ராகவ் இருந்துட்டு ஒரு ரிங் எடுத்துகிட்டு வந்து இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது, ஐயோ ரிங்கெல்லாம் எதுக்கு, ஃபார்மாலிட்டிஸ்க்காக ரிங்கெல்லாம் கொடுப்பாங்களா யாராவது அப்படின்றாங்க. கமான் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது அவர் டீசெண்டாக கையில் கொடுத்துட்றாரு போட்டுக்க சொல்லி. அப்போது நிலா வந்து எடுத்துகிட்டு போடுறதுக்கு, அதாவது சோழனோட சோழன் கொடுத்த ரிங்கை போட்டிருக்கிறதுனால அதை கழட்டிட்டு போடுறதுக்கு விருப்பம் இல்லை நிலாவுக்கு. இன்னொரு கையில் இது தூர மாட்டேங்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னு வச்சுட்டு நான் வீட்டில் போய் போட்டுக்கிறேன் அப்படின்றாங்க. ஓகே your wish அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் போயிடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு, அதாவது ஆஃபீஸ்லாம் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு கிளம்பும்போது அவங்க திரும்பவும் பல்லவனோட அம்மாவை பார்க்குறாங்க. அவங்கள பார்த்துட்டு எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்க. ஏங்க ஏங்கன்னு அவங்க நிலாவை பார்த்தோன்னே இன்னும் வேகமாக நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இவங்க நம்மளை அவங்களுக்கு தெரியவே தெரியாது, வேகமாக நடக்கிறாங்க அப்படின்னு திரும்ப திரும்ப போயிட்டே இருக்காங்க. ஒரு சிக்னலில் கிராஸ் பண்ண முடியாமல் போயிடுது நிலாவால். அவங்க வேகமாக போயிட்டு ரோடு கிராஸ் பண்ணி அவங்க கண்ணுலேருந்து மறைஞ்சிடுறாங்க. இவங்க ஏன் நம்மளை பார்த்துட்டு இவ்வளோ வேகமாக ஓடணும் அப்படின்னு நிலாவுக்கு சந்தேகம் வருது. இவ வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. போயிட்டு சோழன்கிட்ட இதை பற்றி கேட்கலாமான்னு நினைக்கும் போது வேண்டாம், எதுக்கு எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுக்கும் இந்த விஷயத்தை பற்றி பெருசாக தெரியாது. பல்லவன் காலேஜ்லேருந்து வர்றதுக்கு முன்னாடி நம்ம இதை பற்றி நடேசன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வெளியே பார்த்தா பல்லவனோட செப்பல் இருக்குது. அப்போ பல்லவன் ஏற்கனவே வந்துட்டானா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. பல்லவா பல்லவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா, அண்ணி நான் பாத்ரூமில் இருக்கேன் அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, நடேசன் கிட்ட எப்படி கேட்குறது அப்படின்னு. வருவாரான்னு வாசலவே பார்த்துட்டு இருக்கேன். நடேசனோட அண்ணனும் அக்காவும், அதாவது தங்கச்சியும் வராங்க. கஸ்தூரியும் அவங்க அண்ணனும் வராங்க. இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு நிலா கடுப்பாக கேட்டால், என் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு என்னவே இங்கே எதுக்கு வந்தேன்னு கேட்குறியா அப்படின்றாரு அவர். இல்லை என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாத்ரூம் வேலையெல்லாம் முடிஞ்சுதா அப்படின்ட்டு. இல்லை இன்னும் இருக்கு வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, கார்த்திகா உனக்கு ஃபோன் பண்ணுறாளாமே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே எனக்கெல்லாம் ஃபோன் பண்ணலை அப்படின்னு. சேரனுக்கு ஃபோன் பண்ணுறாளா அப்படின்னு கேட்கும்போது பண்ணுறாங்க தான், ஆனால் அவர் ஃபோனெல்லாம் எடுக்கிறதில்ல. லாஸ்ட்டாக நான் தான் அட்டன் பண்ணி பேசினேன், அவங்க வீடெல்லாம் வீடியோ காலில் காமிச்சாங்க கார்த்திகா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, உனக்கு புண்ணியமாக போகும், தயவு செஞ்சு கார்த்திகா கூட பேசுகிறத அவாய்ட் பண்ணுங்க. அவள் சந்தோஷமாக அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. நீங்கள் பேசுறதுனால அவள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி வேண்டாம், நீங்கள் விட்டு கொடுத்தது விட்டு கொடுத்ததா இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லவன் வராரா அப்படின்னு எட்டி எட்டி பார்த்துட்டு ஒரு நிமிஷம் கொஞ்சம் உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு. நான் சொன்னதுக்கு நீ எந்த பதிலும் சொல்லலையேம்மா அப்படின்றாங்க கஸ்தூரி. நான் அது அண்ணன் கிட்ட பேசுகிறேன், அவர் ஏற்கனவே அவாய்ட் பண்ணுறாரு, நீங்களும் கார்த்திகா கிட்ட பேசுங்க, உங்கள் வாழ்க்கை சரியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே காதலிச்சிங்கன்னு தெரிஞ்சும் இந்த விஷயத்த நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு கார்த்திகா கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் சொன்னால் தப்பாயிரும் அப்படின்னு. அதெல்லாம் நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், நீ இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லு, முக்கியமாக சேரன் கிட்ட சொல்லு அப்படின்றாங்க. சேரனெல்லாம் அப்படி பேச மாட்டார், உங்களுக்கு தெரியாதா சேரனை பற்றி அப்படின்னு. சரிண்ணே வாங்க போகலாம் அப்படின்னு கிளம்பும்போது ஒரு நிமிஷம் ஆண்டி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, பல்லவனோட அம்மா இந்த வீட்டுக்கு வந்தாங்கல்ல, ஆக்சுவலாக அது என்ன ஸ்டோரி, அவர் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாரா, அவங்களா எப்படி வந்தாங்க, ஏன் பல்லவனை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ஏன் அவன் சொல்லலையா அப்படின்னு. யாரு அப்படின்றாங்க. அதான் இந்த வீட்டில் ஒருத்தன் குடிகாரன் இருக்கானே அவன் சொல்லலையா அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லலை, அதனால தான் கேட்குறேன் அப்படின்னு. ஆக்சுவலாக அவங்க சென்னையில் தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. தெரியல, ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் ஏன் இங்கே வர்றதில்லை அப்படின்ட்டு. அதெல்லாம் தெரியல, இவனோட பகசு நல்லா இருந்தா தானே அவன் இங்கே வருவா அப்படின்றாங்க. அவங்கள உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து பல்லவனோட அம்மாவை பற்றி நல்ல விஷயம் தெரிஞ்ச மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. நான் அவங்கள சென்னையில் பார்த்தேன், என்ன விஷயம்னு தெரியல, அவங்க என்னை பார்த்த உடனே தெரிச்சு ஓடிட்டாங்க. அவங்களுக்கு எப்படி என்ன தெரியும்னு எனக்கு தெரியல, அதனால அவங்கள பற்றி ஏதாவது விஷயம் சொல்ல முடியுமா அவங்களால என்கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அவர்கிட்ட கேட்டேன், இதெல்லாம் உனக்கு எதுக்குன்னு சொல்லிட்டாரு. நான் அவங்கள சென்னையில் பார்த்தேன்னு சொன்னால் அவள் சென்னையிலலாம் இல்லைன்னு சொல்கிறாரு. ஆக்சுவலாக என்னதான் நடந்துச்சு அப்படின்னு நிலா கேட்கும்போது, இந்த ஒரு விஷயம் நிலாவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக பெரிய கலவரம் வெடிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட கஸ்தூரி உண்மையை சொல்லிடுறாங்க. அதாவது எங்கள் அண்ணன்காரன் அவளை கல்யாணம் பண்ணியெல்லாம் கூப்பிட்டு வரல, ஒட்டுவா ரொட்டி மாதிரி அவள் கூட வந்துட்டா. பல்லவன் கூட ஆல்ரெடி வரும்போதே இருந்தா, ஏற்கனவே எங்கேயோ குடியும் குடுத்தனமா இருந்து அதுக்கப்புறமா இங்கே கூட்டிகிட்டு வந்தான்னு தான் நாங்கள் எல்லாருமே நினச்சிக்கிட்டோம். ஊரில் எல்லாரும் அப்படி தான் பேசிக்கிட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் பிள்ளைய விட்டுட்டு அவள் காணாமல் போயிட்டா அப்படின்னு சொன்னாங்க. யாரோ ஏதோ சொல்லியிருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு. ஏதோ சொல்லியிருப்பாங்க அப்படின்னு உங்ககிட்ட சொன்ன மாதிரி தான் இந்த வீட்டில் கட்டின பொண்டாட்டியை அடிச்சு கொன்னுட்டான் அப்படின்னு தெரிஞ்சும் எப்படி அவ இங்கே இருப்பா ரெண்டாவது பொண்டாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிஜமாவே அவர் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வரலையா அப்படின்னு. அந்த பொம்பளை கழுத்துல தாலியெல்லாம் நாங்கள் ஒரு நாள் கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க ரெண்டு பேருமே. இதை இவங்க பேசிட்டே இருக்கும்போது பல்லவன் பாத்ரூம்லேருந்து வெளியே வந்துடுறாரு. பல்லவனை பார்த்த உடனே அப்படியே ஆஃப் ஆகுறாங்க. என்னாச்சு, நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கிறீங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க எங்கள் அண்ணிக்கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. உன் அம்மாவை பற்றின புராணத்தை கேட்டால் அதான் சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என் அம்மாவை பற்றி தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? என்ன விஷயம் சொல்லுங்க, எங்கள் அம்மா யாரு, எங்கள் அம்மா இப்போ எங்கே இருக்காங்க, உயிரோடு இருக்காங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்குறாங்க பல்லவன். அதெல்லாம் உன் அண்ணிக்கிட்ட சொல்லியிருக்கேன், கேட்டு தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நிலா வந்து பயங்கர அதிர்ச்சியில் அப்படியே நிற்கிறாங்க உறைஞ்சு போய். அண்ணி என்னாச்சு அண்ணி, என்ன சொன்னாங்க, அவங்க எங்கள் அம்மா இருக்காங்களா இன்னும், எங்கே இருக்காங்களாமா, இந்த ஆள் நிஜமாவே கல்யாணம் பண்ணி தான் கூப்பிட்டு வந்தாராமா அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இல்லைடா அது வந்து நான் சொல்கிறேன் உனக்கு இப்போ வேண்டாம், அதை பற்றி தெரிஞ்சால் நீ கஷ்டப்படுவ, நான் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன், இவங்க என்னமோ எல்லாம் என்கிட்ட பொய் சொல்கிறாங்கன்னு தோணுது அப்படின்றாங்க. என்ன சொன்னாங்க அவங்க அப்படின்னு பல்லவன் கேட்குறாரு. இல்லைடா வேண்டாம் விடு அப்படின்னு. அப்போது ஏதோ ஒரு விஷயம் மர்மமாக இருக்குது, அதை நீங்கள் என்கிட்ட மறைக்கிறீங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க அண்ணி அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி கேட்குறாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம நிலா வேறு வழியே இல்லாமல் உங்கள் அம்மாவை இவர் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வரலன்னு சொல்கிறாங்க, உங்கள் அதாவது சேரண்ணனோட அம்மாவை இவர் தான் கொன்னுட்டாருன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த விஷயம் தெரிஞ்சதும் உன்னை கூட எடுத்துக்காம இங்கேயே விட்டுட்டு அவங்க எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்ட உடனே பல்லவன் பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடுறாரு. டேய் பல்லவா, நான் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்ல வேண்டாம்னு நினச்சேன், ஆனால் நீ அழுகிறத பார்த்தா என்னால் சொல்லாமல் இருக்க முடியல, அவங்க சொல்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியலடா, ஆனால் உண்மையாக இருக்கணும்னு தோணலை அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அண்ணி, அவங்க தான் நம்ம சின்ன வயசாக, அதாவது நான் குழந்தையா இருக்கும்போது அவங்க தான் இங்கே இருந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி உண்மை தெரியாமல் இருக்கும்? அவங்க சொல்கிறது பொய்ன்னு நாம் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு. உங்கள் அப்பா தான் உங்கள் பெரியம்மாவை, அதாவது சேரன் அண்ணனோட அம்மாவை கொன்னதான் சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ அவர் கொன்று இருப்பாருன்னு தோணலை. அவங்க ஒய்ஃப் மேலே அவர் அவ்வளோ பாசமாக பேசுகிறாரு இப்போ வரைக்கும். என் ராஜாத்தின்றாரு, என்னோட ராணின்றாரு, அவராக போய் அவங்க ஒய்ஃபை கொன்று இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் பல்லவன் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் இன்னொரு விஷயம், நீ அன்னைக்கு ஃபோட்டோலேருந்து உங்கள் அப்பா கிட்ட கேட்டல, இந்த பொம்பளை யார், எதுக்கு என்னை தூக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு, அந்த ஃபோட்டோவை இருந்தவங்களை நான் பார்த்தேன் அப்படின்னு. என் அம்மாவை பார்த்தீங்களா அப்படின்ட்டு. ஆமாடா நான் அவங்கள பார்த்தேன்னு. எங்கே, திருவண்ணாமலையிலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா சென்னையில் நான் ஒர்க் பண்ணுறல அந்த ஆஃபீஸ் இருக்கிற ஏரியாவில் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீ அப்படின்னு பல்லவன் அதிர்ச்சி ஆகுறாரு. ஆமாண்டா அவங்கள நான் பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் பார்த்தப்போ எனக்கு ஜஸ்ட்டு கிளிக் ஆகலை. அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்து நான் யோசித்தப்போ அவங்க தான் அப்படின்னு தோணுச்சு. மறுபடியும் இன்னைக்கு நான் அவங்கள பார்த்தேன். அவங்கள பார்த்தப்போ அவங்க என்னையும் பார்த்துட்டாங்க. அவங்க பின்னாடியே நான் பேசுறதுக்காக போகிறேன். ஆனால் அவங்க வேகமாக ஓடிட்டாங்க. ஏன் அவங்க ஓடினாங்க, என்ன அவங்களுக்கு எப்படி தெரியும், என்ன நடந்துச்சுன்னே தெரியல. எனக்கு என்னமோ இன்னமும் உங்கள் அப்பாவும் அவங்களும் பேசிட்டு தான் இருக்காங்க போல். என்ன அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் என்னை பார்த்த உடனே நான் பேச போகிறேன்னு தெரிஞ்சு ஓடி போயிட்டாங்க. இதில் வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நான் கண்டுபிடிச்சி உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிலா இந்த விஷயத்தை எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. Thank you.